எங்க போயிட்டா பாக்கியம்? பாக்கியா, அடியா பாக்கியா என்ற சம்மந்திக்காரி ஊர் உலகமே இன்னைக்கு தைப்பூசம் பூரா மருதமலைக்கு போறாங்க. சம்மந்தி சம்மந்தி
ஓ யாரு?
பாரு, பாடி அம்மா நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கேன்.
எங்க இந்த சம்மந்தி?
அவங்க அதை அனுப்பிச்சு உட்காந்துருந்தாங்க.
ஆனா நீங்கெல்லாம் பொம்பளை இல்லாடி எப்படி வாரா பாரு, தூங்கி எந்திரிச்சு இவெல்லாம் என்ன மனுஷியா இருப்பா?
ஐயோ தூக்கமா வருது. எதுக்கு எழுப்பிட்டீங்க?
ஏண்டி உலகமே தைப்பூசத்துக்கு மருதமலை ஆண்டவன் கோயிலுக்கு போயிட்டு இருக்கிறாங்க. பாத்தியா சீல கிளம்ப போற இப்போ.
நீங்க கோயிலுக்கா?
ஆமா
குளிச்சிட்டீங்களா?
குளிச்சாச்சு,
நானும் கிளம்புறேன்.
கிளம்புற. எப்ப கிளம்புற?
இதோ இனிமேல் குளிச்சுட்டு கிளம்புறேன்.
நல்லா கிளம்புறீங்க. உலகமே காலையிலேருந்து பாரு எத்தனை சனம் பாத யாத்திரை போயிட்டு இருக்கிறாங்க தெரியுமா உனக்கு? உனக்கெல்லாம் ஏண்டி உங்களுக்கெல்லாம் என்ன தெரியும்? உங்க அம்மா ஊரே புரணி பேசிட்டு திரியிறாளே, புள்ளை எப்படி வளர்த்தி வச்சிருக்கிறா? ஐயோ நீ எல்லாம் மனுஷியாடி. காலங்காத்த என் பிள்ளையெல்லாம் எப்படி தெரியுமா? தண்ணி வாத்து நேரம் மருதமலைக்கு பாத யாத்திரை போயிருப்பான்.
அவளும் தூங்கிட்டு தான் இருக்கிறா.
ஆறு என் பிள்ளையெல்லாம் அப்படி வளர்த்து எங்க தூங்கிட்டு இருக்கிறா?
உங்க மவ அந்த வீட்டுல தூங்கிட்டு தான் இருக்கிறா.
ஏய் கம்மனரு, அவ தூங்குறான்னு உனக்கு தெரியும். நீயே இங்க தூங்கிட்டு இருந்த எப்படி என் பிள்ளை தூங்குறான்னு?
நான் இப்பெல்லாம் பார்த்துட்டே வரேன். நானு சரி உக்காருங்க.
ஐயோ நான் என்னங்கிறேன், உட்கார்றதெல்லாம் இருக்கட்டும். பாரு ஆத்தா ஈஸ்வரிக்கு அலங்காரம் பண்றாங்கல்ல.
இந்த வாழைப்பழம் சாப்பிடுறீங்களா?
வாழைப்பழம் என்ன நான் சாப்பிடல, நீ சாப்பிடாதெல்லாம் ஆண்டவனுக்கு கொண்டு போறது. நீ ஏ குளிக்காம தொடாதடி முதல்ல.
சரி சொல்ல.
எப்படி இப்படி இருக்கிறீங்க மனுஷியடி நீங்க? அப்ப நேரங்காலமே எந்திரிச்சு குளிச்சு அந்த மருதாச்சலமூர்த்தி ஆண்டவனை கும்பிட்டு தைப்பூசத்தன்னைக்கு எல்லாத்துக்கும் நல்ல வரம் வாங்கணும்.
ஆ
பொம்மை ஊரே வம்பிழுத்துட்டு வருவா, இல்லாத நாயும் பேசுறாள்ல. உன்னை எல்லாம் நேரம் கிளம்ப தண்ணி வந்து கோயிலுக்கு போக சொல்லி இருக்கணுமில்ல. என்ன பொம்பளைக்கு போங்கடி அம்மா.
நாங்க இனிமேல் தான் இந்த இப்பதான் எந்திரிச்சேன். இனிமேல் தான் குளிச்சுட்டு இனிமேல் தான் கோயிலுக்கு போகணும்.
அப்படியா?
ஆமா, அங்க எங்கேயோ உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க.
எங்க போயிட்டா? இதேதான் ஊர் ஊர் புரணி பேசுறதே தான் உங்க அம்மாவுக்கு வேலை.
வருவாங்க.
நல்லதெல்லாம் பண்ண மாட்டீங்களே.
எங்க அம்மா பத்தி பேசாதீங்க.
ஆ
நீங்க பேசுறதே இல்ல.
ம் யாரு நான் பேசுறேன்?
நீங்க
நீ நான் இல்லாத நேரம் என் பிள்ளை பத்தியும் என்னை பத்தியும் உங்க அம்மா நீ
ஏய் சுமதி,
மா
பாரு.
கடவுளே கடவுளே,
வாங்க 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 வாங்க.
பாத்தையா?
ஏண்டி பல்லு விளக்குற பிரச கொண்டு பாத்ரூம்ல போட்டுருக்கீங்க? பாத்ரூம்ல கொண்டு பல்லு விளக்குற பிரச வைக்கிறீங்க, சக்கில கொண்டு போய் வச்சிருக்காங்க. நான் குளிக்கிற சக்குக்குள்ள என்னடி உங்களுக்கு ஒரு அவ்வளவு அறிவு கட்ட அறிவு கட்டத்தானே?
ஏன் சம்மந்தி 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 இருங்க இருங்க, போடாதீங்க போடாதீங்க.
பாக்குறவங்க என்ன சொல்லுவாளுங்க?
இது வந்து உங்க வீட்டுல வந்து பல்லு விளக்கு பிரசுங்களா?
பாக்குறவங்க நம்மள என்ன இங்க கேட்க போய் ஊரே சொல்லுவாளுங்க, ஊரே சிரிக்கும்.
சரி
சரி எடுத்து வைங்க. அவங்க பாத்துட்டே இருக்காங்க இவங்க.
என்ன எடுத்து வைக்கிறது?
அருமத்தை பாரு, கக்கூஸ் கழுவுறது பல்லு விளக்குறதா.
ஏய், நீங்க போடுற சாமான் நான் சொல்றேன்னா, நான் பல்லு விளக்குற பிரச்சனை கொண்டு பாத்ரூம்ல விட்டு வச்சிருக்கீங்க, பாத்ரூம்ல கிடக்கிறத கொண்டு ஏன் சக்கில வச்சிருக்கீங்க?
இல்லம்மா
என்ன எவடி எடுக்கிறவன்?
சும்மா தான் எடுத்தாங்க.
இதுலதான் பல்லு விளக்குறீங்களா சம்மந்தி ரொம்ப நாளாவே?
சும்மா தான் பல்லு விளக்கிட்டு இருந்தாங்க
நான்
யாரு நீங்க?
அதுல.
ஆ கக்கூஸ் கழுவுறதை கொண்டு வந்திருக்கிறீங்க பல்லு விளக்கறக்கு.
ஆ பாவம்.
உங்க ஓக்கிதே தெரியுதுடி.
அதுல தான் நாங்க பல்லு விளக்குவோம். அப்பதான் பளிச்சுன்னு இருக்கும் பல்லு.
ஆமா ஆமா, நல்லா பழுத்துன்னு இருக்குதுங்க. அடடடடடா, அருமையான. ஏன் சம்மந்தி நீங்க இல்லாத நாயும் பேசுறீங்களே, இன்னைக்கு என்ன நாள்?
ஓ என்ன நாள்?
தைப்பூசம்.
ஆமா தைப்பூசம் தான். இப்ப மாசி பூசம்னு சொன்னோம் நாங்க.
ஆண்டவனுக்கு எல்லாம் மாலை போட்டு பாத யாத்திரை போயிட்டு இருக்கிறாங்க.
ஆ நீ அதனால
உங்க பொண்ணு காலையில எந்திரிச்சு இப்படி கண்ணை தேய்ச்சிட்டு வெளியே வரா. என்னங்க இப்படி எல்லாம் இருந்து எப்படிங்க சாமந்தி?
எல்லா கோயிலுக்கும் போய் புள்ள வரேன், புருஷ வரேன், ஆறாருக்கு குழந்தை வரேன் இல்லையோ, ஆறாருக்கு பணம் இல்ல.
ஆ ஆ ஆ ம் அதெல்லாம் நிரபோகமா கொடுத்துருக்கிறார் பாபு.
அது உங்களுக்கு கொடுத்தா இருக்கட்டும், நிறைய போகமா கொடுத்ததுனால தான் இப்ப கேவலம் கட்டு போய் புள்ள பெத்தேன்.
ஆமா
நான் என்ன கேட்கறேன்னா அங்க பேசக்கூடாது, என் கதைக்கு தான் வரணும்.
பாத்தீங்க?
அங்க என்ன பாத்தியா பாக்கலையான்னு.
ஆ
புள்ள வர இல்லாதவங்களுக்கு, கடனா இருக்கிறவங்களுக்கு, வேலை வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு எல்லாத்துக்கும் நாங்களும் மாசம் தோறும் அமாவாசை கொண்ட பக்கம் கோயிலுக்கு கண்ட பக்கம், பௌர்ணமி போனோம்னா கோயிலுக்கு கண்ட பக்கம், வெள்ளிக்கிழமைனா வீட்டுல சாமிக்கு அலங்காரம் பண்ணி எல்லாத்துக்கும் நாங்கள் சாமியை கும்பிட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம்.
ம் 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 சரிங்க.
இன்னைக்கு வந்து தைப்பூசம் சரியா?
ஆ சரிங்க.
மருதமலைக்கு போகணுங்கிறது எங்களுக்கு தெரியும்.
ஆ
நாங்கள் நேற்று போய் பழனி மலை அடிவாரத்தில் போய் சாமியை கும்பிட்டு மேலே ஏற முடியல.
ஆ ஏனுங்க?
ரெண்டு லட்சத்து சனத்துக்கு மேலே கீழே துணியை வச்சு போட்டு படுத்துருக்காங்க. மலை ஏறுறதுக்கு அடைச்சிட்டாங்க.
அப்புறம் ஆமா கூட்டம்.
கேட்டவே அடைச்சிட்டாங்க. கேட்டவே கேட்ட அடைச்செல்லாம் படுத்துருக்க சனம் பாத யாத்திரை வந்த சனங்க.
ம்
சரி இன்னைக்கு நம்ம மேலே ஏற முடியாதுன்ட்டு கீழே அடிவாரத்தில் சாமியை கும்பிட்டு ஐயா அது போய் சாமி பழனி மலை தண்டாயுத பண்ணி பார்த்து கும்பிட்டுட்டு அப்படியே கணக்கம்பட்டி போயிட்டு அவரை வழிபட்டுட்டு கொஞ்சோண்டு சோறை வாங்கி தின்னுப்புட்டு அதுக்கப்புறம் கிளம்பி விடிய கிளம்புற அஞ்சு மணிக்கு வந்தேன்.
ம் ம் ஆ அஞ்சு மணிக்கு வந்தாலும்
அவ அவளாட்டம் சும்மா அப்படியே மேம்போக்கா அப்படி ஊர் நாயத்தை பேசிட்டு உலக நாயம் பேசிட்டு ஊரே குசலம் மூட்டிக்கிட்டு அப்படி நாங்க ஒன்றும் அலையில.
ஆறு கொசலை மோட்டுறாங்கன்னு இந்த ஊருக்கே தெரியும்.
அது அது தெரியும் எவளுக்கு ஆறு ஊத்துதான்.
ஆமா தெரியும்.
நான் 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 அப்படி கதை என்னத்துக்கு நான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ
இன்னும் சத்து நேரத்துல குளிச்சு விட்டு செல்லக்கிளி அமுதா அப்புறம் வந்து கலா அப்புறம் வந்து பவளக்கொடி எல்லாம் கரெக்டா பன்னெண்டு மணிக்கு மக்களே கேட்டுக்குங்க.
ஆ ஆ ஆ
பன்னெண்டு ஒரு மணிக்கு போகுது வடவள்ளியில அங்க அப்படியே கொட்டு முழங்க, ஆமா ஜமாப்பா அடிக்க அடாடா ஆனந்தமான ஆனந்தம் ரெண்டு மணி நேரம் அடிச்சு அங்க இருந்து அப்படியே மொல்ல மொல்லமா மொல்ல மொல்லமா மொல்ல மொல்லமா மொல்ல மொல்லமா மொல்ல மொல்லமா மொல்ல மொல்லமா.
ம் ம் அடிக்க ஆ என்னடி உங்க அம்மா ஆகும்னா மொள்ள மொள்ள மாமல்லமா எட்டு எதை சொன்னாலும்.
எங்க எங்க அம்மா சொல்றது கேளுங்க ஃபர்ஸ்ட்.
ஆஹ் சொல்ல வேணாமா, உடனே சொல்லிவிடுவாங்களா உனக்கு வேகமா.
கம் கம்முன்றுங்க.
நானெல்லாம் இப்ப கிளம்புறேன், நீங்க பன்னெண்டு மணிக்கு தான் கிளம்புவீங்க.
யாரு
நான் இப்ப கிளம்பி பாத்தீங்களா சீலை, பச்சை கலர் சீலை எடுத்து யாரு இங்க பாருங்க பட்டை பாத்தீங்களா?
ம் கேவலப்பட்டு போய் இன்னும் குளிக்கல. ஆறு நானும் ஆ நேற்று ராத்திரி போட்டது சமயபுரத்தா கோயில்ல வாங்கும்போது. ஏ என்ன தெரியலையா, சமயபுரத்தா கோயில்ல வாங்கும்போது நம்ம சந்தனம் வாங்குறோம் பாரு, அங்க போய் வாங்கி வச்சதான் உங்க அத்தை இத துண்ணூறு பட்டை இன்னைக்கு போட்டு பார்த்தாலும் மூணு நாளைக்கு மூஞ்சி கலவட்டி போறது இல்ல.
குளிக்கலையா? குளிக்கலீங்களா?
ஓ நீ அதை நினைச்சுக்கிட்டியா?
ஏய் தொட்டு பேசாதடி.
நீங்களே குளிக்கல, அப்ப வாங்க ஒன்னா உக்காந்துக்கலாம்.
ஏய் கம்மனடி. நீ வந்து நீ நீ வந்து குளிக்காதவ.
நீ எதுக்கு அங்க தொடர? எங்கெங்க போயிட்டு வந்தாலும் எங்கெங்க போயிட்டு வந்தாலும்.
ஆ
ஆ, குளிக்காதவன் நீ என்ன தொடக்கூடாது.
அவளாம் நம்ம நாட்டு சாமியாட்டம் இருக்கிறாள் அவ.
ஆறு நான் சாமியோட ஒன்னாதான் சம்மந்திக்கிறேன்.
இல்ல இல்ல இல்ல.
ஆஹ் நல்லா இருந்த சாமியோட
ஆ, உங்க பொண்ணு காலையில எந்திரிச்சு கண்ணை திருக்கிட்டு வந்தா,
கண்ணை திருகிட்டு தான் வந்தா, புள்ளைய பத்தி தூக்கிட்டு வரல.
அதை நீங்க பேசக்கூடாது.
கேவலம் கேவலம்னா கேவலம், நல்லா கேவலமா போயிடும்.
கேவலம் இல்ல, அது புனிதமான காரியம், அதை நீங்க பேசக்கூடாது.
ஆமா. ஆஹ் ஆண்டவன் இவளுக்கு தான் கொடுத்தா இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு
ஏன் தெரியுங்களா? இறைவன் என்ற ஆண்டவன் மருதாச்சல மூர்த்தி எனக்கு கொடுத்த வரப்பிரசாதம்.
அவர் தான் கொடுத்தாரா?
ஆமா.
நான் கூட அவங்க அப்பாவான்னு நினைச்சேன்.
ஐயோ எப்படி சொல்ற பாருங்க, சாமியெல்லாம் இப்படி பேசாதீங்க சம்மந்தி.
ஆஹா, சிவபெருமான் வந்து வரம் கொடுத்துட்டாரோன்னு நினைச்சேன்.
ஆ இல்ல இல்ல, ரெண்டு பேரும் சேர்ந்துதான் கொடுத்தாங்க.
ரெண்டு பேரு.
ஆமா,
இருந்துட்டு போ சாமி, இந்த மாதிரி கொடுத்த மாதிரி எல்லாத்துக்கும் கொடுத்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். என்ன அதனால நான் என்ன சொல்றேன்னா உறவுகளே, எல்லாம் இப்ப கிளம்பிட்டோம் சரிங்களா?
சனத்துகளுக்கே கொடுக்கும்.
வீட்டுல கிளம்பி எல்லாம் ரெடி ஆயாச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்துல எல்லாம் குளிச்சு தலைமுழுவி பிள்ளைங்க எல்லாம் நைட்டெல்லாம் கோயிலுக்கு போயிட்டு வந்து ஒரு டயர்டுல படுத்திருக்கிறாளுங்க. என்ன நம்ம அப்படியே ஆள் மேல கண்ணும் தோல் மேல சீலையுமா அலையிறவங்களுக்கு நம்மளோட கஷ்டம் தெரியுமா?
ம் ம் துண்டை போட்டுட்டு நீங்க தான் ஊரே போய் நியாயம் பேசிட்டு வரீங்க.
ஆறு துண்டை போட்டாலும் மானத்தை மறைக்க போர்வவே போத்தி மாறாப்பு போட்ட பொம்பளை நான் ஒருத்திட்டு அந்த உலகத்துல தெரியும் எல்லாத்துக்கும்.
ஆமா ஆமா, உலகத்துல நீங்க உங்க நீங்க பல்லு விளக்குற பிரஷ பார்த்ததுமே உங்க பஞ்சாங்கம் தெரிஞ்சு போச்சு.
ஆறு அது என்னத்துல விளக்கம் சுத்தமா இருக்கிறமா இல்லையா?
ஆ ஆமா ஆமா, நாங்கெல்லாம் நாரிட்டு தானே கிடக்குறோம்.
ஆமா, இவ இருக்கும் போதான் கொண்டாந்து காமிச்சேன். கேவலப்பட்டு போய் என்ன எந்திரிடி, ஏண்டி பாக்குறவங்களுக்கு கேவலமா குளிடி.
ஆ குளிடி முதல்ல குளிடி.
அவன் மூணு நாளைக்கு கூட குளிக்க மூணு.
வருத்துக்கு ஒரு தடவை சங்கராந்தி சிறை எடுக்கிற மாதிரி இன்னைக்காவது போய் சிறை எடுத்துட்டு வாடி.
நான் சொல்றேன் கேளு
ஆ, தை நோம்பிக்கு எல்லாரும் வந்து சிறை எடுப்பாங்க, இது உனக்கு இப்படியும் கிடக்குது.
ஏம்மா, ஒரே விஷயம் நான் சொல்றேன்.
ஆ சொல்லுங்க.
நாங்க அவ மாட்டோம் பல்லு விளக்காம மூஞ்சி கழுவாம ஒரே பட்டை.
ஆ ஆ ஆ
நான் என்னங்கிறது தெரியுமா சம்பந்தி, பெயிண்டில் கூட வாங்கி போட்டுக்காங்கிறேன்.
ஆ ஆ
அது எதுக்கு சாந்தா வாங்கி வச்சு நாலு நாளைக்கு
ம்
அந்த பட்டைய பட்டைய தானேம்மா?
குளிக்காம தண்ணி வாக்காம.
சம்மந்தி, நான் காலையில தூங்கி எந்திரிக்கையிலேயே ஆண்டவனோட திண்ணூறு எடுத்து நெத்தியில் விட்டுட்டு தான் நான் வருவேனுங்க.
ஆஹா,
இது நம்ம வந்து நம்ம நாட்டோனுடைய பாரம்பரியம்.
நாங்க அந்த ஆண்டவரோட சம்சாரம் இருக்காங்கல்ல, இந்த அம்மா பொம்பளை தெய்வம்.
ம் இது கொள்ளுவளை இஞ்சியுமே கொங்குமா நகரமுங்கோ. நாங்கள் நெகுதி விடாம வெளியே வரமாட்டோமுங்க.
ஆஹா, ஐயா
ஆமாங்க. நீங்கெல்லாம் வந்து காத்தால எந்திரிச்சது மூஞ்சி கழுவாம பொட்டும் கூட இல்லாம வருவீங்க.
நெகுது இது அதான் சொல்றேன்.
நாங்கெல்லாம் பொட்டு வச்சுட்டுங்கோ வெளியே வந்தோம்னா நாலு சனம் பார்த்தாங்கன்னா சாமி கடவுளேன்னு கையெடுத்துட்டு போறோம், போற காரியம் நடக்கணும்.
ஆ
நீங்க வேற கக்குஸ் கழுவுற பிரஸ் எடுத்துட்டு பல்லு விளக்குறேன்னு உங்க உள்ளையெல்லாம் அப்புறம் எப்படி இருக்குமுங்க?
ஓ ஓ ஆ
காத்தால வந்து அவ வார மூஞ்சி தொருக்கிட்டு வாரா, எப்படி இவளை பார்த்து எப்படி சொல்லுங்க பார்க்கல.
நான் நாங்க வந்து கொஞ்சம் நேரம் கழிச்சு நேரம் கழிச்சு குளிச்சாலும் பக்குவமா குளிச்சு பக்குவமா பொட்டுட்டு பக்குவமா சாமி கும்பிட்டு எல்லா வேலையும் செஞ்சு நாங்க வந்து சாமி எந்த சாமி விடிய காத்தால பட்டையை போட்டு காலையில ஊர் நாயத்தை போய் பொறுக்கிட்டு வந்து அனுப்புல பேச சொல்லி தெரியுமா?
ம் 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 ஆ
அவ அவ வீட்டுல பட்டை போட்டு இல்ல சாமியை கும்பிட்டோமா இறுக்கி கட்டணுமா கோயிலுக்கு போனோமா நீங்க எதுக்கு வந்த?
ஆமா. ஏன்னா நீங்க என்ன பண்றீங்கன்னு தெரிஞ்சுக்கோணுமெல்லாம்.
ஆஹ் இப்படி இப்படி வேவு பாக்குறதுக்கு அந்த அப்படியே அந்த மண்டலத்துல இருந்து பட்டையை போட்டா என்ன போடாட்டி என்ன எப்படி நீ?
இல்லம்மா, நான் என்னங்கிறேன்னா காலங்காத்தால எந்திரிச்சு என் ரூட்ல ஆயிரம் மேலே இருந்தாலுமே சம்மந்தி.
நான் இங்க வந்து கேட்டு போனா தான் நிம்மதியா இருக்கும்.
ஆமா, நீங்க நியாயம் பேசுறீங்க என்ற புள்ளை பத்தி தேவையில்லாம பேசுறீங்க.
ஐயோ,
உங்க புள்ள எப்படி இருக்கிறேன்னு நான் கண்டுக்கிட்டா தானே உங்களை நான் பேச முடியும்.
அதனால வேவு பார்க்க வந்தியாக்கும் காலையில.
ஆமா, வேவு பார்க்க வந்தேன்னு சொல்லாதீங்க சம்மந்தி.
வேற எதுக்கு என்ன?
சும்மா வந்தேன், மருதாச்சலமூர்த்தி ஆண்டவனை பார்க்கற போறீங்களான்னு கேட்கலான்னு வந்தேன்.
ஆஹா,
இங்க வந்ததுமே தெரிஞ்சு போச்சு.
மருதாச்சலமூர்த்தி ஆண்டவனை பாக்குறதுக்கு நாங்க எல்லாம் ரெடி ஆயிட்டோம்.
ம்
பிள்ளைங்க எல்லாம் கொண்டு போய் சீலெல்லாம் அயன் பண்ண கொடுத்துட்டாலுங்க, அதெல்லாம் நல்லா போகணும்னு நினைக்கலாம்.
ம்
அவன் ஏச கோசையை நாங்க போக மாட்டோம். இந்த இன்றைக்கு இப்படி கேவலப்பட்டு போய் புது சீலை நீ எப்படி போய் சாக்கெடுத்தாச்சு?
அதான் பாருங்க.
சாக்கெட்டெல்லாம் தச்சு வச்சிருக்கு.
இவெல்லாம் நம்மள வந்து
எந்திரிங்க, நம்ம கிளம்பலாம், எந்திரிங்க.
இருக்கிற இருக்கிற சாக்கெட்ல தை.
இந்த சீலையை கட்டி
ம். அடடடடடா, உங்க சிரிப்புக்கு ஆனந்த சிரிப்பு. ஆ. ஐயோ.
உறவுகளே எல்லாம் கிளம்பிட்டோம். கரெக்டாக பன்னெண்டு ஒரு மணி பாக்கில் நாங்கள் நம்ம வடவள்ளியில் வந்து எல்லாம் ஜாயிண்ட் ஆயிடுவோம். வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா என்னோட அன்பு சகோதரிகள் எல்லாமே வந்து அங்கே தான் சங்கமிப்பாங்க. தெலுங்கு பாளையத்துலேருந்து நிறைய வருவாங்க. வருஷம் வருஷம் அவங்க தான் எங்களை கூட்டிகிட்டு போவாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அக்காளுங்களாம் இருக்காளுங்க. அவங்க எல்லாம் சேர்ந்து என் பொண்ணுங்க எல்லாரும் சேர்ந்து அதோடு சேர்ந்து எங்கள் அம்மாங்க எல்லாருமே ஒரு கூட்டணியாக போய் அங்கே சாமியை கும்பிட்டு கொஞ்ச நேரம் ஆடி பாடி இருந்து அதுக்கப்புறம் வந்து அதுவும் கேட்டாலம்மா ரொம்ப ரொம்ப இருக்கல்ல.
ம். யாரு
ஆமாம், நம்ம அந்த அக்கா பேர் கூட வரமாட்டேங்குது, பேர் மறந்து போச்சு.
சொல்லுங்க? யாரு உங்க பேர் வராது.
ஆமாம், மா மகேஷ் ஃபோன் அடிச்சு எப்படி வர மதுரா அப்படின்னா வந்துடுவேன், நீ அப்படியே அமைதியா இரு, என்ன விஷயம்னு கேட்டேன்.
மகேஷுங்களா? சரிங்க.
வரும்போது புளிசோறு கிண்டிட்டு வான்னு கேட்கறாம்மா. கல்விராம்பாளையத்துல இருக்கிறான்.
ம்.
ஆஹ் இன்னைக்கு தடிக்கு விழுந்தா அன்னதானம் தான். ஆமாவா இல்லையா சம்பந்தி?
ஆமாங்க, நீங்க எங்க போனாலும் புளிச்சோறு கட்டுற வேலையை ஆகாது.
கேவலம் கட்டு போய் என்ன அவ கேட்கிற என்ன அறிவு கட்ட வார்த்தை பேசிருக்கேன்.
ம், புளிச்சோறு கட்டிட்டு போவாங்க.
அவ கேட்கிற சம்பந்தி என்னைய, ஐயோ நான் கட்டிக்கிட்டு போகல.
நம்ம ஊர் எல்லையில இருக்கிற சாமி கிராமம் நீங்க கட்டல, அவ கேட்கறாங்கிறீங்க.
ஆஹ் அதான் நான் சொன்னேன், அறிவு கட்டவளே இன்னைக்கு உலகமே இங்க இந்த வீதியை எடுத்துக்கிட்டோம்னா மவராசனுங்க வருஷம் வருஷம்.
ஊர் உலகமே ஜூஸு மோரு.
ஆமா, எல்லா ஊர்லயும் பண்றாங்க.
ம்.
இருந்தாலும் நம்ம ஊர்ல பண்றதை நம்ம சொல்லணும்ல.
சொல்லணும் சொல்லணும்.
மருதமலை ஆண்டவனுக்கு பா இன்னைக்கு நாளைக்கு பாத்தீங்கன்னா அடாடா அப்படியே பெலாப்பழத்துல ஈ மொச்ச மாதிரி சனங்க நடக்க நடக்க ஒரு ப ஆமா அலை கடல் என்ன திரண்டு போக போக சனங்க எட்முட்டு சனம் போகுதோம்மா.
ம். அழகடலா போறாங்கங்க.
அம்புட்டு சனத்துக்கும் இல்லைங்காம அங்கங்க அன்னதானம், தண்ணி பாட்டிலு, ஜூஸு, தர்பூசணி பழம், ஆமா பழ வகைங்க, மோர், நீர் மோர் பானக்கம், இதெல்லாம் வருஷ வருஷமும் செய்யறாங்க.
ம். அந்த முருகன் அருள் எல்லாத்துக்கும் கிடைக்கும்.
அதை பார்த்துட்டு புதுசாவும் நிறைய பேர் வந்து செய்யறாங்க.
ம்.
அந்த ஆண்டவன் அந்த மருதாச்சல மூர்த்தி அந்த நடந்து போற மக்களுக்கு அத்தனை பேத்துக்கும் தாகம் தீர்த்து பசி தீர்க்கிற அத்தனை குடும்பத்துக்கும் எந்த ஒரு குறையும் இல்லாம நீண்ட ஆயுளும் நிறைஞ்ச செல்வத்தோட இருக்கணும். அது மட்டும் இல்லாம ஒவ்வொருத்தரும் பாத யாத்திரை போறாங்க, நடக்க முடிஞ்சவங்க நடந்து போறாங்க, வண்டியில போறவங்க வண்டியில போறாங்க. என்ன நினைச்சு போறாங்களோ அந்த நல்ல எண்ணங்கள் அத்தனையும் நிறைவேற்றி அந்த மருதாச்சல மூர்த்தி எல்லாத்துக்கும் கைகால் சுகத்தை கொடுத்து உடல் ஆரோக்கியத்தை கொடுத்து நல்லபடியா வச்சுக்கணும்னு சொல்லி அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோமா.
ம். நல்லது. கண்டிப்பா.
கரெக்டா பன்னெண்டு ஒரு மணிக்கு தான் அங்க வந்துருவோம். உறவுகளே வடவழி வாங்க, எல்லாம் சந்திப்போம்.
ஆமா.
அப்படித்தான்.